புதுக்கோட்டை மாநகராட்சி டவுன்ஹாலில் கம்பன் கழக தலைவரும் ஆன்மீக செம்மல் எஸ் ராமச்சந்திரன் 60வது பிறந்தநாளை முன்னிட்டு அகில இந்திய எஸ்ஆர் பாசறை சார்பில் இரத்த தான முகாம் மற்றும் இலவச அவசரகால ஊர்தி வழங்கும் விழா நடைபெற்றது. கம்பன் கழக தலைவரும் சமூக ஆர்வலர் எஸ் ராமச்சந்திரன் பிறந்தநாளை முன்னிட்டு எஸ்ஆர் பாசறை சார்பில் நடைபெற்ற மாபெரும் இரத்த தான முகாமில் 100க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தனர். 10 பேர் உடல் உறுப்பு தானம் செய்தனர். நிகழ்ச்சியில் அவசர கால ஊர்தி வழங்கியும் நூற்றுக்கணக்கான மரக்கன்றுகள் நட்டும் மேலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் பிறந்தநாள் விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் ஏராளமான இரத்த கொடையாளர்களும் மருத்துவர்களும் செவிலியர்களும் சமூக ஆர்வலரும் கட்சி பிரமுகர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
உடன் வாழும் எங்களது எஸ்ஆர் பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் நிறுவனர் திரு எஸ் பாலசண்முகம் அவர்கள் தற்போது தங்கள் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும் பிஆர்ஓ அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
திரும்ப சொல்லு, திரும்ப சொல்லுங்க.
உடல் உறுப்பு தானத்தை செய்யும் திரு ராஜா அவர்களை வாழ்த்துகிறேன். எஸ் பாலசண்முகம் எங்களது வழிகாட்டி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி திரு பாலசண்முகம் அவர்கள். திரு அருள்குமரன், அடுத்தபடியாக திரு ராஜா பாலாஜி, திரு
அப்ப இந்த உலகத்துல நிறைய மக்கள் நம்ம பார்க்கிறோம், எவ்வளவோ பேரை கோடீஸ்வரர்களை பார்க்கிறோம். ஆனா அண்ணன் மாதிரி ஒரு எளிமையான ஒருத்தரை நீங்க யாரும் பார்த்திருப்பீங்களான்னு தெரியாது. ஒரு திருமண வீட்டுக்கு போனாருன்னா நேரா போனோம், பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்தோம் வந்தோம்னு அண்ணன் இருக்க மாட்டாரு. எத்தனை பேருக்கு சமைக்கிறீங்க என்னன்னு முதல்ல அங்க வரவேற்புக்கு போறதுக்கு முன்னால அடுப்படிக்கு போவார். சமையல் சரியா இருக்கா, எதுவும் வாங்கி தரணுமா, எல்லாம் சாப்பிட்டுருவாங்களா, எல்லாம் சரியா இருக்குமா, நான் என்ன உதவி பண்ணணும், வேற என்ன வாங்கிட்டு வரணும், இதை யாரு கேட்பா? அந்த கல்யாணம் பண்ண பையனுடைய சொந்த தந்தை கேட்பார், அவங்களுடைய மாமா உறவினர் கேட்பாங்க. ஆனால் அவர்களை விட அதிகமான அக்கறையோடு அந்த இல்ல திருமணத்துல போறது மட்டுமல்ல, அந்த குடும்பத்தில் ஒருவனாக தன்னை நினைத்துக் கொண்டு அந்த விழாவில் பங்கேற்கிற பெருமை அண்ணன் எஸ்ஆர் அவர்களுக்கு உண்டு.
தம்பி பாலா, மாப்பிள்ளை ஸ்ரீராம் அவரோட விருப்பத்துக்காக அது பிறந்த நாள் அன்னைக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க. அதுக்காக நான் மெடிக்கல் காலேஜுக்கு போனேன். போன இடத்துல ஒரு ரத்த தான முகாம் நம்ம பாசற பையன் பண்றது போன வருஷம் வாரம்னு சொன்னீங்கன்னாங்க. அதுக்காக வந்த இடத்துல கேக் வச்சிருந்தாங்க. சரின்னு சொல்லி எல்லாரோட விருப்பத்துக்காக சந்தோஷத்துக்காக அந்த கேக்கை கட் பண்ணிட்டு, அது எனக்கே கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்துச்சு. நான் இன்னைக்கு காலையில, நேற்றைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இன்னைக்கு காலையில ஒரு 5:30 மணி 5:45 மணிக்கு அறந்தாங்கி அலியார் கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேஅவுட்ல ஒரு மராத்தான் ஓட்டம் 5 கிலோமீட்டரு அதை தொடங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு அறந்தாங்கியில இருக்கிற வாக்கர்ஸ் கிளப்பு, சைக்கிளிங் கிளப்பு அப்படின்ட்டு அறந்தாங்கியில் ஒன்று ரொம்ப சிறப்பாக செயல்படுது. அதுக்காக நான் போயிருந்தேன். போயிட்டு அதை தொடங்கி வச்சுட்டு அவங்களுக்கு அந்த காலையில வந்து சில பேர் சுகர் இருக்கும், சுகர் சேர்க்கிறதுக்கு ஒரு இயக்கம் தேவைப்பட்டுச்சு. பிள்ளைங்களை படிக்க வைங்க, எழுத்தறிவு வேணும், படிப்பறிவு முக்கியம், அதுதான் நிரந்தர செல்வம், அழியாத செல்வங்கிறது உங்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கு அழியாத செல்வங்கிறது கல்வி செல்வம் தான் அப்படிங்கிறது ஒரு இயக்கமா எடுத்துட்டு போக வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மரம் நடுங்க, வீட்டுக்கு ஒரு மரம் நடுவோம் அப்படின்னு சொல்லி மரம் நடுவதை ஒரு இயக்கமாக எடுத்து போனாங்க. இன்னைக்கு மரம் நடுறத ஓரளவுக்கு எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. கல்யாணங்கள்ல மொய் எழுதிட்டு போறப்ப முன்னாடி வந்து வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் கொடுத்தாங்க, அப்புறம் பிஸ்கட் கொடுத்தாங்க, அவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய மரக்கன்றுகளை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒரு நல்ல நல்ல வேலை, நல்ல முயற்சி சிறப்பாக நடக்கட்டும்.